Welcome to Padma's video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதையில ஒருத்தர் கடவுள் மேல வந்து ரொம்ப நம்பிக்கையா இருப்பாரு. கடவுள்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கடவுளுக்கு வந்து நிறைய சேவை செஞ்சுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி உள்ள ஒருத்தர் வந்து ஒரு நாள் அவர் தூங்கிட்டு இருக்கும்போது இரவு நேரத்துல தேவதை வந்து அவரை எழுப்பினாங்க. அவரு கண்ணு முழிச்சு தேவதையை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப தேவதை சொன்னாங்க, நான் வந்து இன்னைக்கு கடவுள்கிட்ட இருந்து ஒரு லிஸ்ட் கொண்டு வந்திருக்கேன். இவர் வந்து கேட்டாரு, என்ன லிஸ்ட்னு. கடவுளை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுடைய பேரை நான் லிஸ்டா கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. உடனே இவர் நினைக்கிறாரு, ஓ நமக்கு வந்து கடவுள்னா ரொம்ப பிடிக்கும், நம்ம எப்பவும் கடவுளையே நினைக்கிறோம், ஸோ நம்ம பேர் தான் அதுல ஃபர்ஸ்ட் இருக்கும்னு இவர் நினைச்சாரு. ஸோ தேவதை வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இவரோட பேர் வரவே இல்லை. ஒரு பத்து பேர் படிச்சுட்டாங்க, ஆனா கூட இவரோட பேர் வரல. இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நம்மளோட பேர் வரவே இல்லையே, ஸோ பின்னாடி வரும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா கூட வரல. அப்புறம் ஒரு முப்பது பேர் படிச்சுட்டாங்க, ஆனா கூட வரல. இவருக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. தேவதை வந்து மறைஞ்சும் போயிட்டாங்க. அடுத்த நாள் ஃபுல்லா இவரு ரொம்ப கவலையா இருந்தாரு. நம்ம பேர் வரலையே, நமக்கு கடவுளைனா ரொம்ப பிடிக்குமே, கடவுளுக்காக நம்ம நிறைய சேவை செய்யறோமே, ஏன் நம்மளுடைய பேர் இந்த லிஸ்ட்ல வரவே இல்லை அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இரவு அவர் தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் தேவதை வந்து எழுப்பினாங்க. அப்போ அவரு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஏன்னா தேவதை மறுபடியும் வந்திருக்காங்க, லிஸ்ட் எடுத்துட்டு வந்திருப்பாங்க, நம்ம பேர் வந்து அதுல இருக்கும் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்போ தேவதை வந்து சொன்னாங்க, இன்னைக்கு ஒரு லிஸ்ட் கொண்டு வந்திருக்கேன், ஆனா வந்து இந்த லிஸ்ட் வந்து கடவுளுக்கு யாரையெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு. நேத்து வந்து யாருக்கெல்லாம் கடவுளை பிடிக்கும்னு அப்படி ஒரு லிஸ்ட் படிச்சாங்க. இன்னைக்கு வந்து கடவுளுக்கு யாரையெல்லாம் பிடிக்கும். உடனே இவரு, நேத்து லிஸ்ட்ல நம்ம பேர் இல்ல, இன்னைக்கு இருக்கவா போகுது அப்படின்னு இவரு ரொம்ப மனம் உடைஞ்சிட்டாரு. அப்ப தேவதை படிக்க ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் பேரே இவரோட பேர் தான் இருந்துச்சு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, கடவுளுக்கு என்னை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு. அப்போ தேவதை சொன்னாங்க, நான் நேத்து படிச்சது வந்து கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுளை தினமும் நினைக்கிறவங்க, கடவுளுக்கு சேவை செய்யறவங்க. இன்னைக்கு நான் படிச்ச லிஸ்ட் வந்து யாருக்கெல்லாம் நற்பண்புகள் அதிகமா இருக்கோ, நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், அதெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்கள எல்லாரையும் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். உன்கிட்ட அது எல்லாமே இருக்கிறதுனாலதான் கடவுளுக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சு உன்னுடைய பேர் வந்து லிஸ்ட்லயே ஃபர்ஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவதை மறைஞ்சிட்டாங்க. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கும் கடவுளை பிடிக்குது, கடவுளுக்கும் என்னை ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கதைகள்லாம் நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சொன்னோம்னா அவங்க வந்து படிப்பு மட்டும் பத்தாது, நம்ம வாழ்க்கைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், நன்னடத்தை இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்ம இந்த மாதிரி கதைகள்லாம் அவங்கள்ட்ட சொல்லி கடவுள் மேலேயும் நம்பிக்கை ஏற்படுத்தணும்னா, கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு செயல் தப்பா செஞ்சுட்டா அவங்க நமக்கு தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கும். அப்ப நம்ம நேர் பாதையிலே நம்மளால போக முடியும். வந்து நம்ம இந்த மாதிரி கதைகள் மூலியமா கத்துக்கிறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.